தருவேன் என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த இடத்துல பார்க்கும் பொழுது பின்னணி என்ன? அமலேக்கியர்கள் தாவீதின் பட்டணமாகிய சிக்லாக் மீது படையெடுத்து அதை எரித்து எல்லா பெண்களையும் குழந்தைகளையும் தாவீதின் 2 மனைவிகள் உட்பட மற்றும் அவருடைய உடைமைகள் அனைத்தையும் என்ன செய்தார்கள்? எடுத்துக்கொண்டு போனார்கள். எடுத்துக்கொண்டு தாவீதும் அவனுடைய ஆட்களும் மனம் உடைந்து தங்களுக்கு சக்தி இல்லாத வரை அழுதார்கள். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலை, அவங்களுக்கு பலனே இல்லை. அவர்கள் சிக்லாக் என்றதான ஒரு இடத்திலே போய் எல்லாரும் குடிபெயர்ந்து அந்த இடத்துல தங்கியிருந்தார்கள். அப்படி தங்கியிருக்கும் பொழுது அந்த அமலேக்கியர்கள் படையெடுத்து வந்து அவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண் பிள்ளைகளையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு பிள்ளைகளையும் எடுத்துக்கொண்டு என்ன செய்து விட்டார்கள்? ஓடி போய் விட்டார்கள். அமலேக்கியர் நிமித்தமாக பயந்து எல்லாரும் அழுது கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அங்கே பார்க்கும் பொழுது அமலேக்கியர்களாலே கைவிடப்பட்ட ஒரு எகிப்திய சிறுவன் ஒருவன் இருக்கிறான். அவனை ஒரு வழி காட்டுவதற்காக ஒரு டிராக்கரை அவனை கொண்டு வந்திருக்காங்க. அப்ப அவன் எங்கெங்க இருக்குதுங்கிறத அவன் சொல்றான். அவன் வேலை முடிஞ்சோடனே அவனை கீழே தள்ளிட்டு ஓடிட்டாங்க. அப்ப அந்த வேளையில தாவீது அவனோடு இருந்த ஆட்களை எல்லாம் கூப்பிட்டு, நான் மீண்டும் போய் என்ன செய்றேன், இந்த அமலேக்கியரை முறியடித்து நான் நம்முடைய கையிலிருந்து கொண்டு போகப்பட்ட ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் மீட்டு கொண்டு வருகிறேன், என்னோடு கூட யார் யாரெல்லாம் வருகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது வெறும் 600 பேர் தாவீதோடு கூட போகிறார்கள். அல்லேலூயா. அந்த 600 பேரை கூட்டிக் கொண்டு போய் முழுவதுமாக எல்லாரையும் சங்காரம் பண்ணி அவர்களை மீட்டு கொண்டு என்ன செய்தார்? தாவீது திரும்பி வந்தார். அல்லேலூயா. அப்ப இன்றைக்கு தேவன் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்ன? நம்ம எப்பெல்லாம் சோர்ந்து போய் மனம் உடைஞ்சிருக்கிறோமோ அப்பொழுது தேவன் நமக்கு அற்புதங்களை செய்வார். அல்லேலூயா. நாம் எந்தெந்த வேளைகளில் எல்லாம் நம்ம ரொம்ப மனம் உடைஞ்சு காணப்படுறோமோ, எந்தெந்த இடங்கள்லாம் நம்முடைய உள்ளம் உடைஞ்சிட்டதோ அப்பொழுதெல்லாம் தேவன் அந்த உள்ளத்தை ஒட்ட வைக்கும்படியாக சகலத்தையும் திருப்பி தருகிறவர். அல்லேலூயா. தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில ஜனங்களை ரட்சிக்கும்படியாக மீட்கும்படியாக அவர் ஒரு மீட்பராக இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவர் இறங்கி வரும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை எல்லாரும் அவரை புறம்பே தள்ளினார்கள். அதன் நடுவிலே புறஜாதியாக இருந்த ஜனங்கள் ஒரு கூட்டம் ஆண்டவராகிய தேவனை முழுமையாய் பின்பற்றினார்கள். அப்பொழுது தேவன் அவர்களை மீட்கும்படியாக தன்னைத்தானே அவர் இரட்சகராக தன்னை ஒப்புக் கொடுத்தார். அல்லேலூயா. ராஜாவாக பிறந்தார், ஆனால் இரட்சகராக அவர் மரித்தார்.
மரித்ததுக்கு பின்பாக முதற் பேரானவராக அவர் எழுந்தார். ஹல்லேலூயா. இப்பொழுது முதற் பேரானவராக எழும்பும் பொழுது அவர் அரசனாக எழும்புகிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. முதல்ல பிறந்தப்ப ஒரு மாட்டு தொழுவு இருந்தது, அதுல ஒரு குடிசை இருந்துச்சு. அவருடைய பிறப்பு அப்படித்தான் இருந்துச்சு. எல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு கோழையாக, ஒரு ஏழையாக, எல்லாரும் நகைக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் அவருடைய அந்த ஜீவிதம் பிறப்பு இருந்தது. ஆனால் முதற் பேரானவராக திரும்ப அவர் என்ன செய்தார்? இந்த பூமியிலே பிறந்தார். ஹல்லேலூயா. அப்பொழுது அவர் பிறக்கும் பொழுது அரசனாக, ராஜாவாக அவர் மீண்டுமாக பிறந்தார். இன்றைக்கு அவர் தான் என்ன செய்கிறாரு? நம்ம எல்லாருக்கும் முன்பாக அவர் முதற் பேரானவராக தேவ சமூகத்துல அவர் நம்மை மீட்டு எடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இதுதான் திருப்பிக் கொள்ளுதல். ஒரு அல்லேலூயா சொல்லுவோம். ஹல்லேலூயா. அப்ப திருப்பிக் கொள்ளுதல் என்று சொல்லும் பொழுது ஒரு பெரிய விடுதலையை அது காண்பிக்கிறது. ஒரு அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்ட ஒரு நிலைமையை காண்பிக்கிறது. ஒருவேளை கடந்த ஆண்டிலே நிறைய காரியங்களை நீங்கள் அடிமைப்பட்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை மீட்டுக் கொள்கிறார். அவருடைய கிருபை அடிமைத்தனத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு அடிமைத்தனம் என்பதே இல்லை. Praise the Lord. இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? மத்தேயு 22 அதிகாரம் 37, 38 வாசிக்கிறோம். உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. ஹல்லேலூயா. இது ஒரு ஆழமான உறவை காண்பிக்கிறது. இந்த வருடத்திலே நாம் இந்த காரியங்களிலே நாம் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணணும். என்ன ஃபோக்கஸ்? ஆண்டவர் ஆழமா என்ன செய்யணும்? அன்பு கூறணும். Praise the Lord. ஹல்லேலூயா. ரொம்ப ஆழமா ஆண்டவர் என்ன செய்யணும்? ரொம்ப ஆழமா அன்பு கூறணும். தேவாதி தேவன் என்ன சொல்றாரோ முழு இருதயத்தோட முழு மனசோடு கூட ஆண்டவரை நம்ம ஆராதிக்கும்படியாக தேவ சமூகத்திலே நாம் வர வேண்டும். இரண்டாவதாக ஆண்டவரை நாம் நேசிப்பது, சேவை செய்வதற்காக தேவ சமூகத்தை நாம் கடந்து போக வேண்டும். ஹல்லேலூயா. மத்தேயு 22:39 வாசிக்கிறோம். உன்னிடத்திலே நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. ஹல்லேலூயா. அப்ப பக்கத்தில் இருக்கக்கூடிய அலுவலர்கள், பக்கத்து வீட்டார், எதிரே இருக்கக்கூடிய உங்க வீடு, அவங்க எல்லா வீடுகளையும் நம்மை போல என்ன செய்யணும்? ஜனங்கள் எல்லாரும் அடுத்தவங்களை நம்ம என்ன செய்யணும்? அன்பு கூற வேண்டும். நம்முடைய அன்பை ஷேர் பண்ணணும். நமக்கு தேவன் கொடுத்த நன்மைகளை ஆண்டவருக்கு என்ன செய்யணும்? எபிரேயர் 13:16 வசனத்தின்படி இந்த நாட்களில் நாம் ஆண்டவருக்காக வாழணும். நன்மை செய்யவும் பகிர்ந்து கொடுக்கவும் மறவாதிருங்கள். ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமா இருக்கிறார். தாராள குணமும் தயவும் தேவனுக்கு நேரடியான காணிக்கையாக இருக்கிறது. அப்ப தேவ சமூகத்திலே நாம் உதாரத்துவமாய் கொடுக்கும்படியாக இந்த நாளிலே நாம் தேவனுக்காக விதைத்திருக்கிறோம். இந்த ஆண்டிலே ஆண்டவருக்கு விதைக்கும்படியாக நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா. கிறிஸ்துவை போன்ற குணம் இந்த ஆண்டிலே நமக்கு தேவைப்படுகிறது. ஆமென். ஆவியின் கனியும் அன்பு, சந்தோஷம், நீடிய சாந்த சமாதான நற்குணம் இதெல்லாம். அப்ப இது ஒரு உருக்கமான ஒரு தயவு, உருக்கமான அன்பு, மனத்தாழ்மை இந்த ஆண்டில் நமக்கு தேவைப்படுகிறது. இந்த புதிய வருடத்தில் இப்படி தான் நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு காரியம் இருக்கணும். தாவீது கூட்டி கொண்டு போகிறார். 600 பேர் தான் சண்டைக்கு போறாங்க. கொஞ்சம் பேர்லாம் என்ன செய்யல, சிக்லாக்கு விட்டு வரல. தாவீது அமலேக்கை பின்தொடர போறான். அப்ப போய் தாவீது எல்லாரையும் வென்றெடுத்து ஒரு பெரிய கொள்ளையடித்த ஒரு பெரிய புதையல் எடுத்துட்டு வர்றாரு. எடுத்துட்டு வரும்போது இவங்க கூட 600 பேர் இருக்கிறாங்க. இப்ப அதை வந்து ஷேர் பண்ணி பிரிக்கிறப்ப நிறைய இருக்குது. அப்ப அங்க இருக்கிறவங்க எல்லாம் பக்கத்துல வந்து நிக்கிறாங்க. இவங்க வந்து என்ன செய்யல, தாவீதோடு கூட வரல. அவங்க தாவீதை ஏளனமா பேசினாங்க, நீங்க போனா தோத்துருவீங்கன்னு பேசினாங்க, தூசாங்க, தாவீதுக்கு விரோதமா பேசினாங்க. அப்ப கூட இருக்கிறவங்களாம் சொன்னாங்க, இவங்களுக்கு எதுவுமே கொடுக்க கூடாது, ஏன்னா இவங்க நம்ம கூட வரல, இப்படி நம்மளையெல்லாம் பயங்கரமா ஏசி நகையாடினாங்க, எள்ளி நகையாடினார்கள், இவங்க தேவையில்லைன்னு சொல்லும் பொழுது தாவீது சொன்னார், இல்லை அப்படி இல்லை, நம்முடைய ஷேர் என்னமோ அதே மாதிரி அவங்களுக்கு என்ன செய்யணும், ஷேர் போகணும். அல்லேலூயா. நமக்கு என்ன இருக்குதோ அதே மாதிரி அவங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தான். அப்ப அப்படிப்பட்ட ஒரு உள்ளம் எப்பொழுது மனத்தாழ்மை, ஒரு பிறருடைய அன்பு கிறிஸ்துவினாலே நமக்கு இந்த வருஷத்துல என்ன செய்யணும், நமக்கு ஏற்பட வேண்டும். அல்லேலூயா. அப்ப கிறிஸ்துவின் பொறுமை அணிந்து கொள்ள வேண்டும். கொலோசெயர் 3:12 வாசிக்கிறோம். அங்க ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, நீங்கள் உருக்கமான இரக்கத்தையும் தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும் நீடிய பொறுமையையும் அணிந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. இதை நம்ம அணிந்து கொள்ளணும். நீடிய பொறுமை, சாந்தம். இன்னும் நமக்கு என்ன செய்யணும், பொறுமை தேவைப்படுது. எப்ப பொறுமை? ஆண்டவர் வருகை வரைக்கும் பொறுமை தேவைப்படுது. எந்த நேரமும் என்ன செய்யக்கூடாது, கோபப்படக்கூடாது. தேவ சமூகத்தில் அப்படிப்பட்ட ஒரு சாந்த குணம் நமக்கு தேவைப்படுகிறது. அல்லேலூயா. அடுத்து இந்த வருஷத்தை நம்ம நல்லா யோசிக்கணும். நம்ம தேவ சமூகத்தில் அதிகமாக என்ன செய்யணும், ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், பரிசுத்தத்தை விரும்பணும். 1 தெசலோனிக்கேயர் 4:3 வாசிக்கிறோம், நீங்கள் பரிசுத்தமாக இருப்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. நம்மளை குறித்த சித்தமே நாம் பரிசுத்தமாக இருப்பது. அப்ப இந்த நாட்களிலே நாம் தேவ சமூகத்தில் நாம் பரிசுத்தராக ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு ஜீவிதம் தேவனுக்காக செய்வது மிக மிக அவசியம். எல்லாரும் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது. நம்ம தேவனுடைய பார்வையில நாம் விலையேற பெற்றவர்களாக இருக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. பிரியமான சகல விதமான நற்கிரியைகளை செய்யும்படியாக தேவன் நம்ம என்ன செஞ்சிருக்காரு, சிருஷ்டித்திருக்கிறார். கொலோசெயர் 1:10 வாசிக்கிறோம். அங்கே வாசிக்கும் பொழுது, நீங்கள் கர்த்தருக்கு பாத்திரமாக நடந்து எல்லாவற்றிலும் அவருக்கு பிரியமானவர்களாக இருந்து சகல விதமான நற்கிரியைகளும் பலன் தந்து தேவனை அறிகிற அறிவில் விருத்தி அடைந்து அவருக்குள் நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் என்ன செய்கிறோம், செபிக்கிறோம். அல்லேலூயா. எவ்வளவு ஒரு அருமையான ஒரு செபம் பாருங்க.
சகலவித நற்கிரிகளையும் பலன் தந்து தேவனை அறிகிற அறிவில் என்ன செய்யணும்? விருத்தி அடையணும். அதுல தான் என்ன செய்யணும்? இன்க்ரீஸ் ஆகணும். வேற எந்த காரியத்துல என்ன செய்யக்கூடாது? இன்க்ரீஸ் ஆகக்கூடாது. நம்ம எதுல இன்க்ரீஸ் ஆகணும், எதுல நம்ம வந்து இன்னும் நம்ம மேலே போகணும்னா தேவனுடைய காரியங்களில் நம்ம அதிகமாக முன்னேறி செல்ல வேண்டும். அடுத்து நம்ம பார்க்குறோம் 1 தெசலோனிக்கேயர்ல 5:18 நம்ம வந்து எல்லா சூழ்நிலைகளிலும் நாம் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. ஆண்டவருக்கு வந்து நன்றி இல்லாம ஒரு நாளும் இருக்கக்கூடாது. இந்த வருஷத்தை நம்ம தொடங்கும் பொழுது எத்தனை பேர் நம்ம கூட இருந்தாங்க, அவங்களாம் நன்றி இல்லாதவங்களாம் போயிட்டாங்க. அந்த நன்றி இல்லாத ஜனங்கள் தேவனுக்கு எப்பவுமே அவங்க வந்து தேவனுக்கு அபாத்திரராக தான் போறாங்க. 10 குஷ்டரோகிகள் ஆண்டவரிடத்துல வந்தாங்க, 9 பேர் போயிட்டாங்க. ஒரு குஷ்டரோகி தான் என்ன செய்யறான்? நன்றி செலுத்தும்படியாக வந்தான். அல்லேலூயா.